வாங்கியிருக்கீங்களா? அனுமதி வாங்கியிருக்கீங்களா? 41 TN. எதில் போட்டு ஓட்டுறீங்க?
எதுக்கு என்ன அனுமதி வாங்கணும்? இல்ல என்ன அனுமதி வாங்கணும்?
எதில் போட்டு ஓட்டுறீங்க?
ஒரு நிமிஷம், என்ன அனுமதி வாங்கணும்?
இல்லை, பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா?
தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிளாக்னு சொன்னாங்களா? ஃபர்ஸ்ட் பேனுன்னு சொன்னாங்களா? இங்க ரிப்போர்ட் எடுத்து காட்டுங்க.
ஆமாம், பேன் தான். சரி, நீ அனுமதி கொடுத்த ரிப்போர்ட் எடுத்து காட்டு.
எனக்கு எல்லாமே அப்ரூவல் இருக்கு.
நீ என்ன அப்ரூவல் காமி, அப்ரூவல் காமி, அப்ரூவல் காமிங்க.
அப்ரூவலுக்கு எதுக்கு இந்த எதுக்கு பேன் பண்ணாம வச்சிருக்காங்க? நீங்க எடுத்து காட்டுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஓட்டுறது நீங்க வந்து கேள்வி கேட்டீங்க.
நீ அப்ரூவல் காமிப்பா.
நீங்க அப்ரூவல் காட்டுங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கு ஆட்டோக்கு எல்லாமே இருக்கு. உனக்கு பைக் டாக்ஸிக்கு அப்புறம் எங்களுக்கு அப்ரூவல் நாங்க காமிக்கிறோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க.
பைக் டாக்ஸிக்கு அப்ரூவல் காமிப்பா.
நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க. அப்படியெல்லாம் பேன் பண்ண கிடையாது. அப்படியெல்லாம் யாரும் பேன் பண்ண கிடையாது.
யார் சொன்னா?
உங்களுக்கு யார் சொன்னா?
யார் அனுமதி? யார் அனுமதி?
உங்களுக்கு யார் சொன்னா?
யார் கொடுத்துருக்காங்க?
உங்களுக்கு யார் சொன்னா?
அனுமதி யார் கொடுத்துருக்காங்க?
யார் அப்ப அனுமதி எதுக்கு பிளாக் பண்ணாம வச்சிருக்காங்க?
திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க. திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க. நேரடியா ஓட்டல, திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க.
ஒரே நிமிஷம், ஆட்டோல போறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கா?
புரியல, நான் நீங்க கேட்கறதே புரியல. வசதியா
என்ன தெரியுமா எல்லாரும் பண்றீங்க?
அக்கா எனக்கு ஒரு புரியல, ஏன் நாங்களும் ஓட்டக்கூடாதா?
எங்களோட சோத்தை, எங்க தட்டுல இருக்கிற சோத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கீங்க எல்லாருமே. எங்க தட்டுல இருக்கிற சோத்தை எடுத்து சாப்பிடுறீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏன் நாங்களா சோறு நீங்க வேண்டாமா?
யாரு?
நாங்க சோறு நீங்க வேண்டாமா?
ஏன் நீங்க என்ன ஏன் உங்களுக்கு வேலை வேற வேலை இல்லையா?
நாங்க சோறு நான் ஒர்க் போறது இல்ல. நான் ஒர்க் போறது இல்ல. நான் சோறு நீங்க வேண்டாமா? நாங்க நடுரோடு பிச்சை எடுக்கிறது.
ஏன் வேற வேலை இல்லையா?
நான் நடுரோடு பிச்சை எடுக்கிறது. எனக்கு புரியல, என்னக்கா பேசிட்டு இருக்கிற?
ஏன் உங்களுக்கு வேற வேலை இல்லையா? வேற வேலை இல்லையா?
அக்கா என்ன உனக்கு வேற வேலை இல்லையாக்கா?
ஏன் எங்களுக்கு வேலை இருக்கிறதுனாலதான் நாங்க 3.5 லட்ச ரூபா கொடுத்து வண்டி எடுத்து வச்சிருக்கோமா?
என்னக்கா பேசிட்டு இருக்கிற?
நீங்க ஒயிட் போர்டு போட்டு ஓட்டுறீங்கன்னா என்னன்னா லாஜிக்கா
அப்ப நான் என்ன
இது என்ன ரெஜிஸ்ட்ரேஷன்? 41 எங்க வருது? 41 எங்க வருது? இந்த ஊர்ல ஓடுதா?
அக்கா உனக்கு மனசாட்சி இருக்காக்கா?
நான் எங்களுக்கெல்லாம் இருக்குண்ணா. அப்ப எங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி இல்ல, நான் உங்களுக்கு தானே இருக்கு, உங்களுக்கு தானே குடும்பம் இருக்கு, உங்களுக்கு தானே எல்லாமே இருக்கு.
உனக்கு 41 ஓடுதா இங்க?
நாங்களாம் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கோம் தெரியுமா?
எல்லாமே நீங்களே தான் ஓட்டணும்.
எல்லாமே நாங்க தான் ஓட்டணும்னு சொல்ல.
உங்களால எல்லாம் நாங்க தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறோம் தெரியுமா? ரெண்டு குழந்தை வச்சு நாங்க எத்தனை கஷ்டப்படுறோம் தெரியுமா?
இரு கௌசி,
சாகர நிலைமையில இருக்கோம் நாங்களாம்.
எங்க தட்டுல இருக்கிற சோத்தை தான் நீங்க எடுத்து சாப்பிடுறீங்க.
ஆமா, எங்களுக்கு என்ன, நாங்க போய் மாசமானா வயிற்றுக்கு போறது நாங்க போய் நிக்கிறோம்.
எங்க குழந்தைகளோட படிப்பை வந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சரியா?
நீங்க நிக்கிறீங்களா? 30,000 20,000 கண்டுபிடிச்சு நீங்க நிப்பீங்களா? வந்து அந்த இடத்துல ஆர்டிஓல வந்து நிக்கிறீங்களா? நாங்க நிக்கிறோம்ல.
யார் அனுமதி கொடுத்தாங்க இந்த பைக் டாக்ஸிக்கு?
அக்கா திரும்ப அனுமதி இருக்காதுக்கா.
யார் இது? பைக் டாக்ஸியே ஃபர்ஸ்ட் கிடையாது, பைக் டாக்ஸின்னு பேரு வேற.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? நீங்க கேக்குறீங்க குடும்பம் இருக்கா இல்ல? எங்களுக்கு குடும்பம் இருக்கா நீங்க நினைக்கிறீங்களா யாராவது?
என்னமோ ஒரு ரைடு எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு போற மாதிரி பேசி ஏதோ ஒண்ணு ரெண்டுல
எல்லா ரைடும் தான்.
சத்தியமா இன்னைக்கெல்லாம் எங்களுக்கு
ஓட்டுறதுக்கு.
ஏ, காலையில இருந்து 200 ரூபா வாடகை கிடையாது தெரியுமா?
வாடகையே கிடையாது. நாங்களாம் வாடகை எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? நாங்களாம் ஓட்டி எங்களுக்கெல்லாம் குழந்தைங்க இருக்கு தெரியுமா?
எங்க குழந்தைங்க நடுத்தெருவுல நிக்கணுமா கேக்குறேன்.
எங்களுக்கும் குழந்தை இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
சரி, ஏன் அதுல புக் பண்ண இதுல புக் பண்ண அதுல புக் பண்ண நீ எப்ப அதுல புக் பண்ண ஏன் இதுல புக் பண்ண? நீ ஓப்பனா சொல்லு, என்னன்னு சொல்லு.
நான் ஓப்பனா சொல்றேன்,
சொல்லு. நான் ஒர்க் இல்லை, எனக்கு எல்லாம் ஒர்க் இல்லை.
ஏன் நான் தப்பா
கொஞ்சமாவது நம்புற மாதிரி
அக்கா ஒரு நிமிஷம்
இரு கௌசி, ஒரு நிமிஷம் இரு.
சொல்லுங்கண்ணா. நீங்களாம் ஒர்க்கு போலன்னு சொல்லாதீங்கண்ணா.
கௌசி ஒரு நிமிஷம் இரு. கௌசி ஒரு நிமிஷம் இரு.
ஏன்னா நீங்களாம் வயிற்றுல கலக்குறீங்க. ஒர்க்கு போகலைன்னா நீங்க எல்லாம் யாருமே சொல்லவே கூடாது. சத்தியமா ஒர்க்கு
பொழைக்க தெரியும்.
அக்கா என்ன ஏதுன்னு தெரியாம நீ கத்துறதுனால நீ யார முடியாது,
போறவங்க தானா எடுக்கிறீங்க. 40,000 50,000 சம்பளம் வாங்கிட்டு இதுலதான் எடுக்கிறீங்க.
இல்ல இல்ல,
இதையும் தான் பண்றீங்க.
நீ யாரும் முடியாது. ஒரு நிமிஷம்
வெளியிலே சம்பளம் வாங்கிட்டு இதையும் வந்து இப்படி ஓட்டுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அநியாயமா தெரியல இதெல்லாம்?
அக்கா, உனக்கு வந்து என்ன பேச விடுக்கா கருமா.
இல்ல என்ன கருமங்கிற?